சிம்மாசனம் கொடுத்துக்கிறாரு பாரு.
ஏ ஒழுங்கா இடம்டா.
உட்காரு போ சாமி. ஆட்டே
ஐயா தருண தருண முனி நாதா, என்னை தத்த தருண முனி நாதா, மல்லிகை மலரை கொண்டு மலரை மல்லிகை மலரை கொண்டு மலரை கொங்கு மந்தாரை கொண்டு குணமுடனே கொங்கு மந்தாரை கொண்டு குணமுடனே
தசரதா
குருநாதா, தங்களுடைய பொற்பாதம் என்ற கமலங்களுக்கு இந்த அயோத்தி மாதா தசரத சக்கரவர்த்தி சகல மலர்களையும் வைத்து அநேக வந்தனம் ஐயா.
ஆ கை காட்டு. ஆ
மங்களம் உண்டாகட்டும்.
ஆமா, மங்களம் குண்டாகட்டும்.
அடையம் பாதம் பாதத்தான் தானிந்தா தசரதனே வாழ்ந்திருப்பாய் வாழ்ந்திருப்பாய் தசரதனே. பூமி பூமி உள்ளவரே
கட் பண்ணு, கட் பண்ணு, நான் அனுப்புகிறேன் உங்கள் அம்மாவுக்கு.
புத்தியுடன் வாழ்ந்திருப்பாய், புத்தியுடன் வாழ்ந்திருப்பாய். அந்த சந்திர சூரியன் உள்ளவரோ புத்தியுடன் வாழ்ந்திருப்பாய், புகழுடன் வாழ்ந்திருப்பாய். அடியன் அடியன் பாதம் வந்து படி படிந்தபடினால் என்றென்றைக்கும் இந்த குருநாதன் அருளால்
குருநாதரே, ஆ ஆ
ஆ தீர்க்காயுசாக
கடவுளுக்கு அருணையால் கருணையால்
ஆ
சுகமாக வாழ்.
சுகமாக வாழ்ந்திருப்பார் தசரதா.
சந்தோஷம் சந்தோஷம்.
யாதொரு குறையும் வராது உனக்கு.
சரி, அப்படியானால்
என்ன முக்கியம் அங்க அங்க சொல்லுங்க.
ஆட்டு
அது உண்டாரு தசரதா.
ஆ
எந்த அடுத்த வீதம் தசரத தசரதனே சிஷ்யா தசரதனே.
தசரதனே. எந்தவித காரணத்தை அறிய தெரிய சொல்வாய்.
ஐயா
தாங்கள் யாது காரணத்துக்கு அழைத்த என்று எனக்கு தெரிவிக்க வேண்டும்.
தெரிவிக்கின்றேன்.
ஆ
ஐயா, அந்த வனத்தில் சஞ்சாரம் செய்யும் விஸ்வாமித்திர முனிவர் வனத்தில் சஞ்சாரம் செய்யும் விஸ்வாமித்திர முனிவர் வனத்தில் சஞ்சாரம் செய்யும் விஸ்வாமித்திர முனிவர் அயோத்தி நாடி வந்தார் ஐயரே. அயோத்தி நாடி வந்தார் ஐயரே. அல்லது குருநாதரே,
தசரதா
கானகத்திலே தவம் செய்யக்கூடிய அவர் யாகத்தை செய்தாராம்.
முனிவர், விஸ்வாமித்திர முனிவர் ஆ
யாகத்தை செய்கின்ற போது தாடகையானவள் அந்த யாகத்தை அழித்து உடனிருந்த முனிவர்களை எல்லாம் பொசித்து விட்டாளாம்.
ஆ ஆ அழித்து புஷ் புசித்து விட்டாள்.
அதனால் அல்ல அவளை கொல்லுவதற்காக ராமலட்சணை ராமலட்சுமணனை அழைத்து அழைத்து செல்ல என்னிடம் அனுப்பும்படி வற்புறுத்துகிறார்.
ஆ ஆ ஆ
சிறு பிள்ளைகளை அனுப்ப
ஏய் டைம் ஆகுது.
உங்களுக்கு அப்படிங்களா?
எனக்கு பயமா இருக்குது. அதனால குருவாகி உங்களிடம் உங்களை உங்களை அறியாமல் நான் எதையுமே செஞ்சதில்லை.
ஆ ஆ செய்தது இல்லை,
எந்த ஒரு வேலையை ஆரம்பித்தாலும் குருவை வச்சு தான் நான் வேலை செய்வேன்.
வேலை செய்வீங்க.
அப்படி இருக்கும்போது தங்களுடைய அபிப்பிராயம் எப்படி?
ஆ சந்தேகம் சந்தேகம் இருக்கு, தெரிவிக்கின்றேன்.
அனுப்பலாமா? ஆ
தசரதன் மகிபாலா உனக்கு சந்தேகம் என்ன குணசீலா? தசரதன் மகிபாலா உனக்கு சந்தேகம் என்ன குணசீலா?
ஐயா,
உனக்கு எந்த சந்தேகம் வேணாம்.
சந்தேகம் வேண்டாமா?
தூக்கி பேசுவ
அனுப்பலாமா?
ஆ
தாராளமா.
ஆ
உனக்கு என்ன சந்தேகம்?
ஐயனே,
ஆட்டு
அந்த வண்ணதாடகை தன்னை பதைக்கவும் முடியவும் வண்ணதாடகை பதைக்கவும் முடியவும் பகையாம் அந்த ஸ்ரீராம
கம்முன்னு இருடா டேய்.
ஜெயம் கொள்வான் அந்த ஸ்ரீராம.
கத்துக்கல.
அல்லது குருநாதரே,
ஒரு
அவளோ மலை போன்ற தாடகை.
தாடகை
அவ எதிர நின்று இந்த பிள்ளைங்க இது காலம் வரைக்கும் இது வரைக்கும் சண்டைக்குன்னே அவன் போனதே கிடையாது.
அதான ரவ ரவ பசங்க அவங்க போய் தெரியாது அவங்களுக்கு என்னன்னு.
ஆ
வில்லு எடுக்கல, சண்டை போடல, சண்டை பயிற்சியே கிடையாது.
ஆமா, தெரியாது.
திடீர் என்று அந்த பிள்ளைகளை நீங்களும் அனுப்புன்னு சொல்றீங்களே,
ஆ நீயும் போன அனுப்பலான்னு சொல்றிய.
உங்களுக்கு மனம் வரல.
ஆ மனுஷன் வரல அவருக்கு, எப்படி அனுப்புவாரு?
எனக்கு நீண்ட நெடுங்காலமாக
ஆ
பத்திரப்பாடி
பிள்ளை இல்லாமல் இருந்து எனக்கு நான்கு பிள்ளைகள் பிறந்திருக்கிறார்.
ஆமா ஆமா.
ஆனா சாதாரண ஆளுகிட்டே ஆகிட்டு போறாரு அவரு.
ஆ அதானே மலை போல இருக்கிறா தாடகை, அவகிட்ட போய்.
மலை போன்றவன், வானப்பிறை போல கோரப்பில் உள்ளவன்.
ஆமா.
அது எங்களுக்கு தான் தெரியும், முனிவர்களுக்கு.
ஆ ஆ ஆ ஆ ஆமா.
அவர் பிள்ளையாச்சன்னு அவர் பயப்படுறாரு. ஆனா எங்களுக்கு தெரியும் அவன் ஜெயிச்சிருவான்னு. ஏன்னா நாங்க முக்காலம் அறிந்தவர்கள். கடந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலம் மூன்றும் அறிந்த முனிவர்கள் நாங்கள்.
ஆ ஆ வருங்காலம் செல்காலம் எல்லா காலம் உங்களுக்கு தெரியும்.
அது விஸ்வாமித்திரனுக்கு தெரியும், எனக்கு தெரியும்.
ஆ
அவர்
அரவணை முன்னின்ற ஆணை முன் சிங்கம் போல எடுக்கும்.
ஆ
சொல்ல சொல்ல சொல்ல.
அரவினை கண்ட தேர யானை முன் சிங்கம் போலும், பரவிய ஆட்டம் கண்ட பாயும் புலி வீரம் போலும்,
ஆ ஆ
கரமதியில் வில்லெடுத்து கண்டிக்க வீரம் உண்டு.
அப்படியா
வீரமுண்டு
குணமுள்ள மைந்தர்களை சீக்கிரம் அனுப்புவாயே.
ஐயா?
தசரதா, தேரைய கண்ட சர்ப்பம் போலும், ஆட்டு மந்தையை கண்ட புலி போலும், யானையை கண்ட சிங்கம் போலும், தாடையை கண்டு வெல்ல ராம லட்சுமணருக்கு தைரியம் உண்டு.
ஆ ஆ ஆ ஆ அப்படியா?
அதெல்லாம் நீ பயப்பட வேண்டாம்.
ஆ அனுப்பலாமா?
தைரியமாக விஸ்வாமித்திர முனிவர் கூட அனுப்பி வைக்கலாம்.
ஆ ஐயா
எந்த ஒரு ஆலோசனையும் கேட்க வேண்டாம்.
வேணாவா?
ஆ
குருநாதர் குருநாதா குருநாதா, தாங்கள் சொன்ன சொற்கள் போல் நாம தன்னே அந்த தாடகை தன்வதைக்க அனுப்பியே வைப்போம். ஐயா குருநாதரே, நான் குரு வார்த்தையை தவிர்த்தது கிடையாது.
தெரிவிப்பா தசரதா. ஆ
அதாவது மாதா பிதா குரு, இவங்க மூணு பேர் வார்த்தையும் தட்டக்கூடாது.
குரு தள்ளக்கூடாது. ஆமா.
முதல்ல மாதா,
மாதா
மாதா
பிதா, அப்புறம் தான் குரு.
பெத்த தாய். ஆமா. குரு அதுக்கு பிற்பாடு தான் தெய்வமே.
அப்படி இருக்க தெய்வமே.
ஆமா.
அதனால
ஆ
ஆ
நீ எனக்கு குரு.
குரு.
ஆ
எங்க அம்மா அப்பா முதல்ல
ஆ
ஆமா.
இருந்தாலும் மூணாவது ஸ்தானத்துல உங்களை நான் மறக்க மாட்டேன்.
ஆ ஆ
நீ என்னைக்குமே என்னை கை விட்டதில்லை.
ஆ
கிடையாது கிடையாது.
அதனால தாங்கள் சொன்ன மாதிரியே இதை என்னுடைய மனைவி ஆகிய கோச கம்சலை அழைத்து
இப்பயும் கை பிடிச்சுன்னு விடல இன்னும். ஆ
ஆ
அவர்களுக்கு போர்க்கோலம் முடித்து,
ஆ
ஆ பூமி.
ஏன்னா புதுசா சண்டைக்கு போறாங்க, அவங்களுக்கு எல்லா வில் வித்தை எல்லாத்தையும் எடுத்து கொடுத்து
ஆ ஆ
ஆ
ஆரத்தி எடுத்து அவர் பின்னால் அனுப்புகிறேன்.
ஆ ஆ ஆ
நமது ராமச்சந்திரமூர்த்தி ஜெயம் பெற்று வெற்றியோடு திரும்ப தசரதா, எந்த ஒரு சந்தேகமும் கொள்ள வேண்டாம்.
சந்தோஷம் சந்தோஷம் சந்தோஷம்.
நான் வருகின்றேன்.
செவகா, மனைவியாகிய கம்சலை அதி சீக்கிரம் அழைத்தோம்.
சாமி. ஆ ஆ.